முன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபன் வந்து ஷட்டில் கார்க் விளையாடுறாரு. அதே தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
டேய், ஸ்ட்ரெயிட்டாக நில்லுங்க தீபனா, நகராதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக நில்லுங்க. ஸ்ட்ரெயிட்டாக நின்று அடிக்கணும், நகராதீங்க அங்கே இங்கேன்னு. அதான் சபரி.
வணக்கம் உறவுகளே. தீபன் வந்து இந்த வீடியோவில் விளையாடிட்டுருக்காரு. நான் வந்து விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மன அமைதி பெறும் இல்லையா? நல்லா விளையாடும் போது நம்ம மன அமைதி பெறும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பதற்றம் குறையும், இதயம் பாதுகாப்பு பெறும், உடல் எடை குறையும், சர்க்கரை அளவு கட்டுப்படும், இரத்த அழுத்தம் வருவதை தடுக்கிறது, உடல் உறுதி பெறும், நோய் தடுப்பாற்றல் அதிகரிக்கும், தேவையற்ற கொழுப்புகள் குறையும், உடல் ஆரோக்கியம் பெறும். இவையெல்லாம் தாங்க விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள். முன்னாடியெல்லாம் தீபன் கூட ஈவினிங் டைமில் கம்பல்சரி நான் விளையாடுவேன். உண்மையாக இதெல்லாம் எனக்கு இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. இப்போ அவ்வளோவா விளையாடுறதில்ல, எப்போவாவது விளையாடுறேன். விளையாடுறதுனால உண்மையாகவே இதெல்லாம் வந்து இந்த நன்மைகள்லாம் கிடைக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, பிடிக்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்களேன். நல்ல விஷயம்னா அக்செப்ட் பண்ணால் என்ன தப்பு இருக்குது? ஆமாங்க, என்ன மழை சத்தம் தான் பார்க்குறீங்க? ஆமாம், மழை வந்துடுச்சு. ரெக்கார்ட் பண்ணும்போது மழை வந்துடுச்சு. சரி, அந்த சவுண்ட் நல்லா இருக்கேன்னு ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள்.
Thank you உறவுகளே. இது வரைக்கும் பொறுமையாக எங்கள் வீடியோவை பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப thank you. பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.